அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு இப்போ எல்லாம் தெரியும், வெயில் காலம் வந்துட்டுது. அதில் இப்போ லண்டனில் சரியான வெயில், இப்போ 2-3 நாளாக தொடர்ந்து வெயில். அப்போ அதால் நாங்கள் அதுக்கேற்ற ஒரு நீராகாரத்தை உங்களுக்கு நான் கரைச்சி காட்ட போகிறேன். அது மிகவும் சத்தானது, சத்தானதை விட சமிபாடு அடையக்கூடியது. அப்படி கனகன இதுகள் இருக்குது. அது என்னென்று சொல்லி பழஞ்சோறு கரைக்கிறது. அநேகமாக டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லினம் என்னன்னு சொல்லிட்டு சொன்னா இது நல்லது நீராகாரம் என்று சொல்லினு. அப்போ அதில் நான் உண்மையாக அதை வாசித்த அளவில் பார்க்க, இப்போ நாங்கள் வந்து பழைய சோறு கரைக்கிறோன்னு ஒரு தொகை சோறை நாங்கள் அதுக்குள்ள போடக்கூடாது. பழைய சோறை ஒரு இப்போ உண்மையாக நீரிழிவு நோய்க்காரர்னா ஒரு கைப்பிடி அந்த பழைய சோறை போட வேணும். அப்படி போட்டு பச்சை மிளகாய் வெங்காயம் போட்டு உப்பு போட்டு விரும்பினால் ஊறுகாயும் போடலாம். இப்போ நீங்கள் இங்கே பாருங்க, நான் இது நானாயே போன வருஷம் செய்த ஊறுகாய். அப்போ அந்த ஊறுகாயையும் போட்டு கரைச்சிட்டு சில நேரம் அந்த முந்தின காலத்தில் வயலுக்கெல்லாம் அதை கொண்டு போவினோம். பெரிய பானையில் தலையில சுமந்து கொண்டு போவினோம். அந்த தலைக்கு கூடிய ஒரு துணியால சுற்றி அதை சும்மாடுன்னு சொல்லிட்டு சொல்றது வச்சு கொண்டு போவினோம். என்னென்னா அங்கே அந்த உழவு வேலைகள் செய்கிறார்கள், வரம்பு வேலை செய்கிறார்களுக்கு இதை கொண்ட முதல் காலமாக கொடுப்பினோம். அப்போ அவைகள் அதை வடிவா அந்த பிளாக்கோழி குடிப்பினோம். அதிலிருந்து சிரட்டைகள், இப்போ அந்த தேங்காய் திருப்பின சிரட்டைகளை கொண்டு போவினோம். அதில் குடிச்சிட்டு அவை அதை எறிவினோம். அப்போ எரிஞ்சு அப்போ அவைகளுக்கு அது வந்து உண்மையாக அந்த உடம்புக்கு ஒரு தென்பை கொடுக்கிறதா இருக்குது. மற்றது இந்த பழைய சோறு வந்து எப்படி நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால், இப்போ முதல் நாள் சோறுண்டு அப்படி இருக்கக்கூடாது. 24 மணி நேரம் அந்த சோறை வந்து இப்போ நாங்கள் அடுத்த நாள் வச்சிருக்கிற அந்த பழைய வடித்து மிச்ச சோறை 24 மணி நேரத்துக்கு தண்ணியில ஊற விட வேணும். தண்ணியில ஊற விடைக்கு தான் அந்த அதில் ஒரு அந்த நொதிப்பான சத்து உடம்புக்கு அந்த நல்ல நீர் சத்தை கொடுக்குது. அப்போ அப்படியானதை நீங்க செய்ய வேணும். அப்போ அதைத்தான் நான் என்ன செய்திருக்கிறேன் என்று சொல்லி சொன்னால், நான் உங்களுக்கு அதை வித்தியாசமான முறையில் கரைச்சி காட்டியிருக்கிறேன். இது நான் ஒரு முதலும் ஒருக்கா செய்து நான் பிள்ளைகளுக்கு செய்து நான் பிற பெரியாக்களுக்கு செய்து நான் அப்போ அப்படியா செய்து கொண்டு இருக்கிறேன். சரி, இங்கே வாங்க பார்ப்போம் இது எப்படி எப்படி என்ன தேவையானதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த பழைய சோறு கரைக்கிறதுக்கு இங்கே பாருங்க, நான் அது முதலே சேர்த்துட்டேன் அந்த சோறை. இங்கே பாருங்க, இது பழைய சோறு இப்படி இருக்குது. இந்த பழைய சோறு. மற்றது இங்கே பாருங்க, வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் வெட்டி இருக்கிறேன். இங்கே பாருங்க, அடுத்தது அதோட உப்பு சேர்க்க வேணும். உப்பு இருக்குது. சரி, அப்போ இது அந்த உப்பு இதுகள் இருக்கேக்க புளியும் சேர்க்க வேணும். புளி சேர்க்கிறதுக்கு வந்து இங்கே பாருங்க, புளி நான் இப்படி நல்ல மாதிரி இங்கே பாருங்க, இதை நீங்கள் பார்க்க வேணும். நல்ல நல்ல ஒரு இதாக நான் அந்த முதல்ல நீங்கள் சொல்லின உங்களோட இதில் கூடிய முதல் அந்த வருஷம் செய்த ஊறுகாய் வந்து ஒரு காரத்தன்மை இருக்கு. நான் இது போன வருஷம் இப்படி செய்தேன் பாருங்க. கிட்டத்தட்ட இது நான் ஒரு 15 தேசிக்காய் தான் வெட்டி போட்டேன். நான் 15 தேசிக்காயை நாலாக வெட்டி அதை அப்படியே உப்பு மஞ்சள் வச்சு பிறகு அதை காய பண்ணி அந்த 4 கீழத்தை காய பண்ணிட்டு பின் அந்த 4 எட்டாக வெட்டி பிறகு அந்த ஒவ்வொன்று அந்த எட்டா வெட்டினதையும் பேர்ந்து தண்ட 16 பீஸ் ஒரு இதில் வரக்கூடியதாக செய்த நான் ஏன்னு சொல்லி சொன்னேன், வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லி இங்கே பாருங்க இப்படி இருக்கும். அப்போ இப்படி நானாயே இதை செய்திருக்கிறேன். உண்மையாக ஏன் என்று சொல்லின்னு சொன்னால் உங்களுக்கு தன்னம்பிக்கையை வளர்க்க வேணும். உண்மையாக இப்படி செய்யலாம், ஒரு நாளையில கூடி செய்கிறது இருக்குது. ஆனால் நான் அப்படி செய்யலை. இதை நல்ல மாதிரி காய பண்ணி இப்போவும் நான் அதில் மிஞ்சம் கொஞ்சம் பிறகு பிரிம்ப நாங்கள் அந்த புளியை காய பண்ணியிருந்தோம். இப்போவும் நான் கொஞ்சம் அந்த பீசஸ் வச்சிருக்கிறேன். அப்போ அப்படி செய்த ஊறுகாய் நீங்கள் அப்போ அந்த ஊறுகாயை நான் இதுக்குள்ளே இப்போ கலப்பேன், கலந்து இதுக்குள்ளே போட்டிருக்கிறேன். சரியா? அப்போ இங்கே பாருங்க, நான் இப்போ அதில் வெட்டி இதெல்லாம் செய்ததை நான் அப்படியே ஒரு அந்த கரைச்சி பழஞ்சோட்டு கரைசல் செய்திருக்கிறேன். அந்த பழைய சோறும் இங்கே பாருங்க குறைவாக இருக்க வேணும். இது உண்மையாக இது செய்தது நீரிழிவு நோய் இதுக்கு. அப்போ நீங்கள் யோசிப்பீங்களே, இன்னும் இது ஒரு கலர் வித்தியாசமாக இருக்குன்ட்டு இது ஊறுகாய் போட்டிருக்கிறேன். அப்போ இதே மாதிரி என்ன ஒன்று நான் என்ன செய்திருக்கிறேன், இப்போ சுகதேகிகளாக இருக்கிறவியல் வந்து அதுக்கு வந்து இப்படி பழைய சோறோட வெங்காயம் பச்சை மிளகாய் இதுகளையும் சேர்த்து இங்கே பாருங்க சேர்த்து இந்த ஊறுகாயையும் போட்டு மற்றது என்ன செய்திருக்கிறேன்னு சொல்லின்னு சொன்னால் கொஞ்சம் மோர் இன்றைக்கு நாங்கள் இங்கே என்ன செய்கிறோம், இந்த ஜோக்கை தயிர் எடுத்து கொஞ்சம் கரண்டியால் கடைஞ்சிட்டு தண்ணியை விட்டு செய்திருக்கிறோம். இப்படி இதுவும் அடுத்தது இதுக்கும் நான் பெருசாக சோறு குறைவாக இதுன்ற சோறுலாம் கொஞ்சமாக சேர்த்தேன்னா நீங்கள் பாருங்க. சரி, இப்படி உண்மையாக குடிக்க நாங்கள் இது இப்போ இந்த வெயில் இந்த 3 நாள்ன்னு சொன்னேனே, அதில் இப்போ 2 நாள் இப்படி இப்படி செய்துட்டேன். உண்மையாக அது நல்ல ஒரு இது நல்ல மாதிரி இருந்தது. அவை குடிச்சு சின்ன பிள்ளைகள் கூடி அதை விரும்பி குடிச்சு. சின்ன பிள்ளைகளுக்கும் நான் தனியாக இப்படி ஜோக்கட்டோட இந்த பழைய சோறை சேர்த்து தனியாக வெங்காயம் மட்டும். ஆனால் நான் அதில் அவைகளுடைய இதில் பார்த்தேன், இந்த வெங்காயத்தை எறியினம். இனி நீங்கள் செய்ய என்ன செய்யுங்கன்னா உண்மையாக மிக்சியோ இல்லாட்டி எதுன்னு ஒரு உரலுக்குள்ள போட்டு இடித்து போட்டு அப்படி மிக்சியில் அடித்தா அப்படியே நல்ல இதாக வந்துடும். அப்படி கலந்து கொடுங்கோ. அப்போ அந்த பிள்ளைகள் அதை நல்ல வாசத்தோடய அதை குடிப்பினம். நான் அப்படியும் பிள்ளைகளுக்கும் செய்தேன். அப்போ இதை விடவும் சில நேரம் சில பேருக்கு வித்தியாசமான சுவை இருக்கும். அதையும் என்ன முறையில் செய்து காட்டியிருந்தேன் நான். என்னென்னு சொல்லின்னு சொன்னால் இப்படி யோகட்டோட இதுகளெல்லாம் போட்டு ஊறுகாய் உப்பு அதுகளெல்லாம் போட்டபடி கொஞ்சம் தேங்காய் பால். அப்போ சில நேரம் நான் ஏன் அந்த தேங்காய் பாலை சேர்த்து நான் என்று சொல்லின்னு சொன்னால் உண்மையாக சில இடங்கள்ல வந்து உடனே தயிர் கிடைக்காது. முந்தைய ஒரு காலம் வீட்டுக்கு வீடு நல்ல கால்நடைகள் எல்லாம் வச்சிருந்து தயிர் இருந்தா, ஆனால் நான் இப்போ போன அளவில் பெருசாக அது அந்த பிரச்சனைகள் வந்து அப்படியே இல்லாமல் போட்டுது. அதை வச்சிருக்கிற ஒரு சிலர் தான் வச்சிருக்கிறேன். அப்போ அந்த வகையில தச்சிலா உங்களுக்கு அந்த தயிர் கிடைக்காட்டி தேங்காய் பாலை புளிஞ்சு இதோட கலக்கலாம். அப்படியும் செய்கிறவீர். சரி, அப்ப அதுக்காக தான் ஒரு பதிலீடு இருக்குன்றதுக்கும் மற்ற நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், எனக்கு கொஞ்சம் வகை வகையாக செய்து காட்டினா தான் அது ஒரு ஏதாவது ஒரு விதத்தில் மக்கள் அதை எடுப்பினர். மற்றது மக்களை, இது மிகவும் சிறந்தது. உண்மையாக இது எல்லாராலும் இது கதைக்கப்பட்டு வாரது. இங்கே கூடிய அதுக்கு சரியான டிமாண்ட். அது யாரும் கரைச்சி ஒரு இதில் கொடுத்து கூடிய எத்தனையோ பேர் அதை குடிச்சிருக்கிறேன். நான் சில ஃபங்க்ஷன்களில் பார்த்துருக்கிறேன். அப்போ உண்மையாக நீங்களும் இப்படி உங்கள்ட கைவசம் எல்லாம் இருக்குது, அதை நீங்கள் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி இதை செய்யுங்க. மற்ற நான் இதெல்லாம் செய்து பார்த்தேன். நான் சில நேரம் நீங்கள் யோசிப்பியல் லண்டனில் இதை இவைய செய்தினம் கொண்டு உண்மையாக சின்ன பிள்ளையிலேருந்து பெரியாக்கள் வரை நாங்கள் இதை குடிச்சிருக்கோம். இது ரெண்டாவது முறையான இதைத்தான் உங்களுக்கு காட்டுறேன், இரண்டாவது சரியாக வந்தபடியா. சரி சரி மக்களே, இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொல்லிட்டு சொன்னால் உங்களுக்கு அந்த இதை குடிச்சு காட்ட போறேன். இப்போ நானாயே இந்த மிளகாயும் வந்து உண்மையாக வற்றலாக்கி நான் அவிச்சு அப்படி மோர் மிளகாயின்னு போட்டேன். நான் சிலது நான் ஸ்ரீலங்காயிலேருந்தும் எடுக்கிறது. ஆனால் நான் இந்த இங்கே எங்கட போன வருஷம் செய்த மிளகாயிலே அப்படி செய்தேன். நான் அப்படி செய்த மிளகாயையும் பொரிச்சு வச்சிருக்கிறேன். அப்போ அதுக்கு அந்த சிரட்டையில வந்து இப்போ நான் ஸ்ரீலங்காவிலேருந்து நான் முதலே சொன்னேன், அந்த கைவினை சாகரம் என்ற இதில் எடுத்த நான் என்று சொல்லினு அந்த இதில் இதை கூழ் குடிக்கிறதுக்கு வேண்டினான். இந்த கூழ் குடிக்கிறதுக்கு வேறையும் இதுகள் செய்யலாம் தானே. அப்போ இன்றைக்கு வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு சொன்னா இப்படியான இந்த பழஞ்சோத்து தண்ணியை குடிக்கிறதுக்கு. சரி மக்களே, இப்போ பாருங்க, நான் அந்த பழஞ்சோறு கரைச்ச இதை வந்து நான் உங்களுக்கு தனியாக இது உண்மையாக இது நார்மலாக இல்லை நீரிழிவு நோய்க்குரிய ஆட்கள் கூட இதை எடுக்கலாம்ன்றதுக்காக அதை நான் இப்போ முதல் உங்களுக்கு குடிச்சு காட்ட போகிறேன்.
ரைட், இங்க பாருங்க. இங்க பாருங்க, நான் இப்ப இதை கலக்கி போட்டு, என்னடா நான் இந்த கரண்டியையும் இப்படி வச்சிருக்கிறேன். ஏன்னா கடைசியில இந்த சோறு வந்தா நான் அதை குடிக்க வேணும் தானே. அப்ப இப்ப உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன் பாருங்க. இது உண்மையா தேங்காய் சிரட்டையில நல்ல வடிவா செய்து நான் எடுத்தேன்னா, இப்படி வடிவா அவைய இது செய்து நல்ல மாதிரி பொலிஷ் பண்ணி தந்திருக்கிறேன். ஆனா அந்த செயற்கையான பாலிஷ் போட இல்லை. பாருங்க இப்படி இருக்குது. அப்ப நான் இப்ப அநேகமா அப்படி அந்த அவையில் மிளகாய் பொரிச்சு நான் சிலது பார்த்துருக்கிறேன், வயல்ல இப்படி எல்லாம் சாப்பிட்டதை பார்த்துருக்கிறேன். எனக்கு அந்த ஞாபகம் வருது. ஆனபடியே நான் இப்ப என்ன செய்ய போறேன், அதே மாதிரி உங்களுக்கு குடிச்சு காட்ட போறேன். நல்லா இருக்குது. இந்த பொரிச்ச மிளகாயை விட சில பேர் பச்சை மிளகாயும் கடிச்சு குடிக்கிறவையோ. அது ஏன்னு சொல்லின்னு சொன்னா கெட்ட கொழுப்புகள் கரையும். அதாலே இந்த பச்சை மிளகாய் நல்லதுன்னு சொல்லி சொல்றேன். பச்சை மிளகாயிலும் அதான் அந்த வீடு தோட்டம் அப்படி வச்சிருந்தா கொஞ்சம் பிஞ்சான மிளகாயை பிடுங்கி எடுக்கக்கூடியதா இருக்கும். அப்படியே அந்த முன்னோர்கள் அப்படி தாங்கள் வீட்டு தோட்டம் செய்கிறபடியா இதுகள் எல்லாத்தையும் அந்த மிளகாயும் ஒரு பேக்கெட்லயோ இல்லாட்டி ஒரு டிஷ்லயோ கொண்டு போவினோம். சரி, அப்ப இப்ப பாருங்க, இப்ப இன்னும் ஒரு விதமானதை உங்களுக்கு அதை ஏன் நான் இப்ப குடிச்சு காட்டுறேன்னு சொல்லின்னு சொன்னா, இதே மாதிரி நீங்க கட்டாயம் செய்ய வேணுமன்றதுக்காக அடுத்ததை குடிச்சு காட்ட போறேன். அப்ப இதுக்கு வந்து என்ன செய்திருக்கிறேன், யோகட் சேர்த்திருக்கிறேன். யோகட்டும் சேர்த்து மற்றது இந்த வழமையா இப்ப நீங்க சில நேரம் ஊறுகாய் அதுகளெல்லாம் சேர்க்காது. சில பேருக்கு அந்த செரிமான கோளாறு இருக்கிறார்கள். அப்படியானாக்கள் அந்த புளித்தன்மை குறைஞ்ச யோகட்டை எடுத்து அப்படி நீங்க செய்யலாம். அப்ப டிஃப்ரெண்டா எல்லாம் இருக்குது, நீங்க அதை செய்தா சரி. சரி பாருங்க, அடுத்தது இப்ப நான் அந்த யோகட் சேர்த்ததே நான் உங்களுக்கு ஒருக்கா குடிச்சு காட்ட போறேன். இந்த கப்பை கொஞ்ச நேரம் பாவிக்க வேணும் தானே. சரி, நல்லா இருக்கு. ஏன்னா உண்மையா இந்த கையில பிடிச்சு குடிக்கிறதுக்கெல்லாம் விலை ஈஸியா செய்யக்கூடிய இப்படி இந்த ரெண்டு பக்கம் கைப்பிடி சுகமா இருக்குது. சரி மக்களே, இப்படி எது தேவை என்று சொன்னாலே நீங்க இந்த கைவினை அந்த அவியலோட தொடர்பு கொள்ளலாம், அல்லது எனக்கு தொடர்பு கொண்டாலும் நான் அவியலை தொடர்புபடுத்தி விடுவேன்.
சரி மக்களே, இது மற்றது ஏன் இதுகளை செய்யறேன்னு சொன்னா இது ஒரு தாக்கம் இல்லாம இருக்கும், நல்ல மாதிரி இருக்கும். ஆனா நாங்க நார்மலான சிரட்டைகள்னா எறிவோம். ஆனா இதை நாங்க இந்த கழுவி போட்டு திருப்பி யூஸ் பண்ணக்கூடியதா இருக்கும். சரி, அப்ப இதை பாருங்க இப்படி இருக்கு. இப்ப நீங்க யோசிப்பீர்கள், பாருங்க, ஒரு வடிவா ஒரு வாழை இலை ட்ரே மாதிரி அதுல வச்சுட்டு என்ன தண்ணி வச்சிருக்கிறான்னு சொல்லி கட்டாயம் இதுல இருந்து பச்சை மிளகாய் இதுகள் இருக்கிறபடியா சில நேரம் சில பேருக்கு சாதுவா உரைக்கும். உரைக்கும்ண்டா உடனே நாங்க என்ன செய்வோம், அந்த செம்பில உள்ள தண்ணியை உண்மையா இப்ப பிள்ளைகளுக்கு தெரியாது செம்பு. அப்ப அந்த செம்பையும் ஒரு அறிமுகப்படுத்தினதாகுது. அதை விட இந்த செம்புல சில பேர் இந்த உண்மையான வாய் வச்சு குடிக்கப்படாது. அது அந்த நேரத்துல உண்மையா சுகாதாரமா தான் முந்தின ஆட்கள் செய்திருக்கிறார். அண்ணாந்துதான் குடிப்பினார். ஏனென்று சொல்லி சொன்னா இந்த வாய் வச்சு குடிக்காது. உண்மையா இதுல உரைப்பு இருந்தா நாங்க இந்த தண்ணியை கொஞ்சம் குடிக்கலாம்ன்றதுக்காக, மற்ற இந்த வெக்கையான நேரம் நீங்க இப்படி தண்ணி வந்து நல்ல மண்பானையில வச்சுட்டு இப்படி எதுவும் குடிச்சீங்கன்னு சொன்னா அந்த மாதிரி இருக்கு. சரி மக்களே, இப்ப இது வந்து ஒரு இலகுவாக கிடைக்கக்கூடியது, பெருசா காசு ஒன்றும் இல்லை. நீங்க நாளாந்தம் இருக்கிற பொருள்கள்ல வச்சு செய்யக்கூடியது. இது வந்து உண்மையா செரிமானத்துக்கு மிகவும் இலகு. ஏன்னு சொன்னா அதுல குறைவாத்தான் சோறோ இதுகள் எல்லாம் இருக்கிறபடியா. அப்ப நீங்க இதை வெக்க காலத்துல நிச்சயம் செய்து குடித்து அது நல்லதுன்றதை எனக்கு கமெண்ட்ஸ்ல போடுங்க. உண்மையா அருமையாக இருக்கும். சரி மக்களே, இப்ப நான் சிலதுகளை இந்த ஊறுகாய் அப்படியெல்லாம் காட்டினான். என்னென்னா இந்த மிளகாய் அதுகளெல்லாம் இப்ப இந்த வெயில் காலத்துல நீங்க வற்றலாக்கலாம், மற்ற ஊறுகாய் செய்யலாம், தேசிக்காயை காய பண்ணலாம். அப்ப இதுவும் ஒரு கூட்டு பொருளா இருக்கும்ன்றதுக்காக நான் செய்ததை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். சரி, இதை நீங்கள் பார்த்து நீங்களும் செய்வீர்கள். அதோட என்னுடைய வீடியோக்களை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் சில பேர் பார்க்குறீர்கள். அதை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ எனக்கு அது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். சரி மக்களே, இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.